இன்னைக்கு நாம ஒரு இனத்தின் வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு மொழியின் அடிப்படையில் இல்லைன்னா ஒரு இடத்தின் அடிப்படையில் இனங்கள் அப்படிங்கிறது உருவாகும். உதாரணத்துக்கு நம்ம இன்றைக்கி தமிழில் பேசுகிறோம், தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாடுன்னு இல்லாமல் உலகம் முழுக்க தமிழில் பேசக்கூடிய மக்களை தமிழர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய வழக்கம் இருக்குது. அவங்க வந்து தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு இனத்தை சார்ந்தவங்க. இதே மாதிரி பழங்குடியின மக்கள் மாதிரியான இனக்குழுக்கள் எடுத்திங்கனாலும் அவங்களுடைய மொழி, அவங்களுடைய இடம், கலாச்சாரம் இது எல்லாமே அவங்கள ஒரு இனமாக அடையாளப்படுத்தும். ஆனால் இது எதுவுமே பெரிய அளவுக்கு இல்லாமல் தங்களுடைய மதத்தின் அடிப்படையில் மட்டுமே, தங்களுடைய மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் மட்டுமே அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒரு இனம் எதுனா அது யூத இனம். இந்த யூத இனத்தை பற்றின முழுமையான வரலாறு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொழியின் அடிப்படையில், இடத்தின் அடிப்படையில், கலாச்சாரத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஒரு இனங்கள் கிட்ட இருந்து அந்த அடையாளத்தை எல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா அந்த இனமே இல்லாமல் போயிடும். உதாரணத்துக்கு தமிழை நம்ம கிட்ட இருந்து இழந்துட்டோம்னா தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு இனமே இல்லாமல் போகிறதுக்கான ஆபத்துகள் இருக்குது. ஆனால் ஒரு யூதனுக்கு அப்படி கிடையாது. ஒரு யூதனுக்கு அவனுக்கான மொழி அழிஞ்சு போகலாம், அவனுடைய இடமே இல்லாமல் போகலாம். ஏன்? அவனை அடையாளப்படுத்தக்கூடிய அவனுடைய மதமே இல்லாமல் போனால் கூட அவன் பிறப்பால் ஒரு யூதனாக இருந்தால் அவன் எப்பவுமே ஒரு யூதன் தான். இதுதான் யூதர்களை தனித்துவமாக்குது. சரி, யூதர்களுக்கு இப்படி தனித்துவமான அடையாளம் இருந்தாலும் அதை பற்றி நாம் ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஏன் நம்ம யூதர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்? உலகத்துடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷனில் யூதர்களுடைய பாப்புலேஷனை பார்த்தோன்னா வெறும் பாயிண்ட் டூ பர்சன்ட் தான். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி யூதர்கள் தான் உலகம் முழுக்க இருக்காங்க அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. ஆனால் ஒன்றரை கோடி அளவுக்கு தான் இந்த யூதர்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்த உலகத்துடைய இயக்கத்துக்குமே ஏதோ ஒரு வகையில் முக்கியமான காரணக்கர்த்தாக்களாக இந்த யூதர்கள் தான் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமான காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட நோபல் பரிசுகளில் கிட்டத்தட்ட இரநூத்தி பதினாலு நோபல் பரிசுகளை யூதர்கள் தான் வாங்கியிருக்காங்க. அதை கணக்கு பண்ணோம்னா ஒட்டுமொத்தமாக கொடுக்கப்பட்ட நோபல் பரிசுகளில் இருபத்தி ரெண்டு சதவீதம் யூதர்கள் தான் வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு மனித சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக பல முக்கியமான பங்களிப்பை கொடுத்தவர்கள் யூதர்கள். சயின்ஸ் எடுத்தோம்னா பல முக்கியமான தியரிகளை முன் வச்ச ஐன்ஸ்டீன், மனிதனுடைய சைக்காலஜிக்கலை பற்றி அனலைஸ் பண்ண சிக்மண்ட் ஃப்ராய்ட், அட்டாமிக் எனர்ஜியை பற்றி ஆராய்ச்சி செஞ்ச நெயில் போயர், அட்டாமிக் பாம்பை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணக்கர்த்தாவாக இருந்த ஓப்பன் ஹேமர், இப்படி பல முக்கியமான கண்டுபிடிப்புகளையும் தியரிகளையும் முன்வச்சவங்க யூதர்களாக தான் இருக்காங்க. அதுவே ஆர்ட் இண்டஸ்ட்ரியில் சினிமாவை எடுத்துப்போம். சினிமாவில் பல முக்கியமான திருப்பங்களை தந்த ஆரம்ப கால ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் எடுத்தோம்னா சிங்கம் கர்ஜிக்கும்ல மெட்ரோ கோல்ட்வின் மேயர், அந்த எம்ஜிஎம் உருவாக மிக முக்கிய காரணகர்த்தாவாக இருந்த Samuel Goldwyn, Louis B Mayer ரெண்டு பேருமே யூதர்கள் தான். வார்னர் பிரதர்ஸ் யூதர்கள். டுவெண்ட்டியத் செஞ்சுரி ஃபாக்ஸுங்கிற ப்ரொடக்ஷன் ஹவுஸ் உருவாகிறதுக்கு காரணகர்த்தாவாக இருந்த மிஸ்டர் ஃபாக்ஸ் ஒரு யூதர்.
பல முக்கியமான சினிமாக்களை தந்து டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டை கொண்டு வந்த ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் ஒரு யூதர். சினிமா விட்டுட்டு காமிக்ஸ் வருவோம். மார்வல் காமிக்ஸுடைய முதுகெலும்பாக இருந்த ஸ்டான்லி, ஜாக் கிர்பி ரெண்டு பேருமே ஒரு யூதர் தான். அப்படியே டிசி காமிக்ஸ்க்கு வந்தால் பேட்மேனை உருவாக்குன பாப் can, bill finger ரெண்டு பேருமே யூதர் தான். சூப்பர்மேனை உருவாக்குன ஜோ செஸ்டர், ஜெர்ரி சீகல் ரெண்டு பேருமே யூதர்கள் தான். சொல்லப்போனால் சூப்பர்மேனுங்கிற அந்த கேரக்டரு யூதர்களுடைய புனித நூலில் சொல்லப்படக்கூடிய சாம்சன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் அடிப்படையை வச்சு தான் அவங்க அதை உருவாக்குனாங்க. இப்படி பல இண்டஸ்ட்ரியில் முக்கியமான தடங்கள் பதித்தவர்கள் யூதர்களாக தான் இருக்காங்க. சொல்லப்போனால் ஒரு பழமொழியே இருக்குது, you name an industry there will be a Jew hidden behind it அப்படின்னு. அந்த அளவுக்கு யூதர்களுடைய பங்களிப்புங்கிறது மனித சமுதாயத்துடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை எப்பவுமே கொடுத்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. வெறும் இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியல் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லை, யூதர்கள் வெறும் பாயிண்ட் டூ பர்சன்ட் அளவுக்கு தான் உலகத்துடைய பாப்புலேஷனில் இருந்தாலும் உலகத்துடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷனில் சரிபாதி அளவுக்கு பின்பற்றக்கூடிய இரு மதங்களுக்கான தாய் மதம்ங்கிறது அது யூதர்களுடைய மதமாக தான் இருக்குது. யூதர்களுடைய ஜூடாயிசம்ல இருந்து தான் கிறிஸ்டியானிட்டி அப்புறம் இஸ்லாம் அப்படிங்கிறது பிறந்தது. இந்த ரெண்டு மதங்களுமே யூதர்களுடைய மதமான ஜூடாயிசத்துடைய புனித நூல்கள்ல இருந்து குறிப்புகளை எடுத்து தான் தங்களுடைய முதல் பாதியை வடிவமைச்சுக்குது. அதுக்கப்புறமா கிறிஸ்டியானிட்டி இயேசு கிறிஸ்து சொன்ன கருத்துக்களை உள்ளடக்கி உருவாக்கப்படுது. இஸ்லாம் ப்ராஃபட் முகமது அவர்களுடைய கருத்துக்களை உள்ளடக்கி உருவாக்கப்படுது. இப்படி இரு பெரும் மதங்களுக்கான தோற்றத்துக்கு அடிப்படை காரணமாக யூதர்கள் தான் இருக்காங்க. இப்படி நடந்து முடிஞ்ச விஷயங்கள்ல மட்டும் இல்லை, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல கூட மறைமுகமாகவோ நேரடியாகவோ யூதர்களுடைய கை அப்படிங்கிறது செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. பல முக்கியமான அமைப்புகளுடைய தலைவர்களாக யூதர்கள் இருக்காங்க. பல முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துல யூதர்கள் தான் இருக்காங்க. இப்படி யூதர்கள் பல நூற்றாண்டுகளாக அதிகார மையமாக தொடர்ந்து செயல்பட்ட காரணத்தால தான் அவங்க பல இடங்களில் துரத்தி துரத்தி அடிக்கப்பட்டாங்க. யூதர்களுடைய வரலாறு முழுக்க நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவங்க ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அடித்து விரட்டி அடிக்கப்பட்டுக்கிட்டே இருந்த ஒரு இனமாக தான் இருந்திருக்காங்க. ஒரு நாடோடி இனமாக இருந்து அதுக்கப்புறம் ஓடோடி ஒளியக்கூடிய இனமாக இருந்தும் ஒவ்வொரு முறையும் அந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக எழுந்து நின்ன ஒரு இனமாக தான் யூதர்கள் இருந்திருக்காங்க. அது ஒன்று புரட்சி மூலமாக எழுந்து நின்றுருக்காங்க, இல்லைன்னா சூழ்ச்சி செஞ்சாவது எழுந்து நின்றுருக்காங்க. ஆனால் எழுந்து நிற்கிறத மட்டுமே அவங்களுடைய வழக்கமாக என்றைக்குமே இருந்திருக்கு. அதனால தான் ஹிஸ்டாரிக்கலாக, ஜாகிரபிக்கலாக, பொலிட்டிக்கலாக நம்ம யூதர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றா இன்னைக்கும் இருக்குது. யார் தான் யூதர்கள், யாரை தான் யூதர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்?
அவங்களுடைய மத நூலான தோரா அவங்களுடைய வரலாறை எப்படி பதிவு செய்யுது? ஆபிரகாம் அப்படிங்கிற ஒருத்தர் மெசொப்பொட்டேமியாவுடைய ஊர்பகுதியில் இருந்து அப்படியே பயணப்பட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய பாலஸ்தீன இடத்துக்கு வந்து சேர்றார். அங்கே செட்டில் ஆகிறார். அப்படி செட்டில் ஆன ஆபிரகாமுக்கு ஈசாக்கு அப்படிங்கிற ஒரு மகன் பிறக்கிறார். இந்த ஈசாக்குக்கு யாக்கோபு அப்படிங்கிற ஒரு மகன் பிறக்கிறார். இந்த யாக்கோபுக்கு பன்னெண்டு மகன்கள் பிறக்கிறாங்க. இந்த பன்னெண்டு மகன்கள் தான் பன்னெண்டு கோத்திரங்களா, பன்னெண்டு சாதிகளா உருவாகிறாங்க. இந்த பன்னெண்டு சாதிகளை உள்ளடக்கிய மக்கள் தான் இஸ்ரேல் மக்கள் அப்படின்னு யூதர்களுடைய புனித நூலான தோராங்கிறது பதிவு செய்யுது. ஏன் இவங்களுக்கு இஸ்ரேல் மக்கள் அப்படிங்கிற பேருங்கிறது வைக்கப்படுதுன்னா, அவங்களுடைய அப்பாவான யாக்கோபுக்கு அவங்களுடைய கடவுளான யாவே இஸ்ரேல் அப்படிங்கிற பேரை வந்து வைக்கிறார். அதாவது பிறந்தப்போ அவருக்கு வைக்கப்பட்ட பெயர் யாக்கோபு. நடுவில் அவருடைய நல்ல செயல்களை பார்த்து அவங்களுடைய கடவுள் வந்து அவங்களுக்கு வச்ச பேருங்கிறது இஸ்ரேல். அவருடைய வம்சாவளியினராக வந்த அந்த மக்களுக்கு இஸ்ரேல் மக்கள், இஸ்ரவேல் மக்கள் அப்படிங்கிற பேருங்கிறது வழங்கப்பட்டதா இவங்களுடைய கதைங்கிறது சொல்லுது. இந்த யாக்கோபுக்கு பிறந்த அந்த பன்னிரெண்டு பேர் யார் யார்? யாக்கோபுக்கும் அவருடைய மனைவியான லேயாளுக்கும் பிறந்தவங்க யாருன்னா, அவருடைய மூத்த மகனான ரூபன், அப்புறம் சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், அப்புறம் செபுலோன். அதுக்கப்புறமா யாக்கோபுடைய இன்னொரு மனைவியான ராகேலுக்கும் அவருக்கும் பிறந்தவங்க யோசேப்பு, அப்புறம் பென்யமீன். அதுக்கப்புறம் ராகேலுக்கு பணிவிடை செஞ்சிட்டு இருந்த வேலையாளான பில்காலோட அவருக்கு பிறந்த குழந்தைங்க தான், அப்புறம் நப்தலி. அதுக்கப்புறமா லேயாளுக்கு பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருந்த சில்பாள் அப்படிங்கிறவங்களோட சேர்ந்து யாக்கோபு பெற்ற பிள்ளைகள் காத், அப்புறம் ஆசேர். இந்த பன்னெண்டு பேர் தான் யாக்கோபுடைய வாரிசுகளா அடையாளப்படுத்தப்படுது. இந்த பன்னெண்டு பேர்ல யூதா அப்படிங்கிறவர் வராரு இல்லையா, அவருடைய வம்சாவளியினர் தான் யூதர்கள் அப்படின்னு ஆரம்பத்துல அடையாளப்படுத்தப்பட்டதாகவும், அதுக்கப்புறமான காலகட்டத்தில் மீதி இருந்தவங்களுடைய வம்சாவளியினர் ஒன்னோட ஒன்று கலந்து, இல்லைன்னா ஒரு சில வம்சாவளியினர் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போய் மீதி இருக்கிற ஒட்டுமொத்த மக்களையும் யூதர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய வழக்கம்ங்கிறது உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பன்னெண்டு பேரும் ஒன்றா யூதர்கள் அடையாளப்படுத்துறதுக்கெல்லாம் ரொம்ப முன்னாடி இந்த பன்னெண்டு பேர்ல யோசேப்புன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இந்த யோசேப்பு எகிப்துக்கு அடிமையாக விற்கப்படுறார் இந்த பதினோரு சகோதரர்களால். அப்படி எகிப்துக்கு அடிமையாக விற்கப்பட்ட அவர் தன்னுடைய திறமையால அங்கிருந்த ஃபேரோ மன்னனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அமைச்சராக வளர்ந்து வர்றாரு. அப்படி வளர்ந்து வந்ததுமே தன்னுடைய சகோதரர்களுடைய தவறை மன்னிச்சு, அங்கே பஞ்சகாலம் இருக்கு, நீங்கள் எகிப்துக்கு வந்து என் கூட சேர்ந்து இருங்க அப்படின்னு சொல்லி எகிப்துக்கு வந்து கூட்டிட்டு வந்துடுறார். அப்படி எகிப்துக்கு வந்து கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்க அங்கே பல்கி பெருகி ரொம்ப பெரிய இனமாக உருவாகிறாங்க. அப்படி பெரிய இனமாக உருவானதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா ஆட்சி பொறுப்புக்கு வந்த மற்ற ஃபேரோ அரசர்களால் அவங்க அடிமைப்படுத்தப்படுறாங்க. அங்கே எகிப்தில் பிரமிட்லாம் கட்டுறதுக்கான வேலைகள் அவங்க செய்கிறாங்க. அப்படி அடிமைகளாக இருந்தவங்களை மீட்டுக்கிட்டு மறுபடியும் அவங்களுடைய ஆபிரகாம் வாழ்ந்த இடமான பாலஸ்தீன் தேசத்துக்கு அந்த மக்களை கூட்டிக்கிட்டு ஒருத்தர் வர்றார். அவர் தான் மோசஸ். அப்படி கூட்டிட்டு வரக்கூடிய மோசஸ் கடவுளோட நேரடியாக பேசி, கடவுளோட கட்டளைகள் இது இதுதான், இதெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும், கடவுளை இப்படி தான் கும்பிடணும் அப்படின்னு ஜூடாயிசத்துக்கான ஆரம்பகால அஸ்திவாரத்தை அமைக்கிறாரு. அங்கிருந்து தான் யூதர்கள் ஒரு முழுமையான மத கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றாங்க. அதுக்கப்புறமா அந்த மதத்தின் அடிப்படையிலேயே உருவெடுத்து வளர ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தோரா சொல்லக்கூடிய வரலாறு. இந்த தோரா அதோட நிற்கல. அதுக்கப்புறமா சவுலுங்கிற அரசர் அவங்களுக்கான அரசரை உருவெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் தாவீதுங்கிற டேவிடுங்கிற ஒரு அரசர் வராரு. அதுக்கப்புறமா சாலமோன்கிற ஒரு அரசர் வராரு. இப்படி ஒவ்வொரு அரசராக வந்து ரெண்டு பெரிய அரசா பேரரசா அவங்க உருவெடுக்கிறாங்க. ஒன்று கிங்டம் ஆஃப் இஸ்ரேல், இன்னொன்று கிங்டம் ஆஃப் யூடேயா. இப்படி இந்த ரெண்டு அரசுகளும் செயல்பட்டு இருந்தப்போ கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறு காலகட்டத்தில் பாபிலோனியர்களால் இஸ்ரேல் அரசு அப்படிங்கிறது தாக்குதலுக்கு உள்ளாகுது. அந்த சமயத்தில் ஜெருசலேம் நகரத்தில் கிமு ஆயிரம் வாக்குல சாலமோன் அரசரால் கட்டப்பட்ட யூதர்களுடைய பெரிய கோயில் அப்படிங்கிறது தகர்த்து எறியப்படுது. அப்படி அந்த கோயில் ஒட்டு மொத்தமாக இடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அங்கிருந்த இஸ்ரவேல் மக்கள் பல இடங்களுக்கு சிதறி அடிக்கப்பட்டாங்க. அப்படி சிதறடிக்கப்பட்ட அந்த யூதர்கள் மறுபடியும் அவங்களுடைய நிலப்பரப்புக்கு திரும்பி அந்த கோயிலை மீண்டும் கட்டி எழுப்ப ஆரம்பிச்சாங்க. இப்படி கட்டி எழுப்பப்பட்டது கிமு ஐநூற்றி பதினாறு காலகட்டத்தில் இருந்து கிபி முதலாம் நூற்றாண்டு வரைக்குமே தொடர்ந்துச்சு. அவ்வளோ பெரிய ப்ராசஸாக அந்த கோயிலை தொடர்ந்து அவங்க மறுசீரமைப்பு பண்ணி கட்டி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் தான் இந்த ஒட்டுமொத்த இஸ்ரவேல் மக்களையும் யூதர்கள் அப்படிங்கிற அடையாளத்துக்குள்ள கொண்டு வரக்கூடிய பழக்கம்ங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சிருக்குங்கிறது பலருடைய கருத்தாக இருக்குது. இந்த ஜூ அப்படிங்கிற வார்த்தைங்கிறது எதுலேருந்து வந்துச்சு? ஜூடேயா அப்புறம் ஜூட் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தான் இந்த ஜூங்கிறது பிறந்திருக்கு. பொதுவாக ஹீப்ரூவில் யூடேயா அப்புறம் யூ அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் தான் இருந்துச்சு. ஆனால் இது ஆங்கிலம் மாதிரியான மற்ற ஐரோப்பிய மொழிகளில் ஜூடேயா ஜூடுன்னு சொல்லக்கூடிய வழக்கம்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் அதில் இருக்கக்கூடிய டீங்கிற சவுண்டுங்கிறது காணாமல் போய் ஜூ அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சு. இந்த ஜூல இருந்து தான் இன்னைக்கு நம்ம புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஜூஸுங்கிறது உருவாச்சு. யூதர்கள் அவங்களுடைய கோயிலை மறுபடியும் கட்டி எழுப்பப்பட்ட காலகட்டத்தில் ரோமானிய பேரரசுடைய கைங்கிறது ஓங்கி எழும்ப ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் யூதேயா அரசுங்கிறது ரோமானியர்களுடைய ஆளுகைக்குட்பட்ட ஒரு பகுதியாக மாறுச்சு. அப்படி ரோமானியர்களுடைய ஆளுகைக்குட்பட்ட அந்த பகுதியில் தான் இயேசு கிறிஸ்தெல்லாம் பிறக்கிறாரு, பிரசங்கம் செய்ய ஆரம்பிக்கிறாரு, இதெல்லாம் நடக்குது.
இந்த சமயத்தில் யூதர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் பெரிய அளவுக்கான போருங்கிறது வெடிக்க ஆரம்பிக்குது. யூதர்கள் வந்து எங்களுக்கு தனி நாடு கொடுத்துருங்க, எங்களை விட்டு போயிடுங்க அப்படின்னு புரட்சி செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த புரட்சியை கட்டுப்படுத்துறதுக்காக ரோமானிய பேரரசு முழு பலத்தோட இறங்க ஆரம்பிச்சுது. இப்போ ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த அந்த போரில் கிபி எழுபதுல யூதர்கள் மறுபடியும் கட்டி எழுப்புன அந்த இரண்டாவது கோயிலுங்கிறது ரோமானிய படைகளால் தகர்த்தெறியப்பட்டுச்சு. மிச்சம் மீதியாக ஒரே ஒரு சுவரை மட்டும்தான் விட்டு வச்சாங்க ரோமானிய படைகள். அந்த சுவர் தான் இன்னைக்கும் ஜெருசலேமில் யூதர்களுடைய கோயிலாக நிலைச்சு நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த சுவரை தொட்டு தான் யூதர்கள் இன்னைக்கும் அங்கே வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமான காலகட்டத்தில் மறுபடியும் ஒரு கோயிலுங்கிறது அங்கே கட்டி எழுப்பப்படலை. ரோமானிய படைகளால் யூதர்களோட கோயிலோட சேர்த்து யூதர்களுடைய குடியிருப்புகளும் சூறையாடப்பட்டுச்சு. அந்த சமயத்தில் ரோமானிய படைகளுக்கு பயந்து மறுபடியும் பல நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து ஓடுனாங்க யூதர்கள். இப்படி விரட்டப்பட்ட யூதர்கள் உலகம் முழுக்க பல நாடுகளில் தஞ்சம் அடைஞ்சு அங்கே பல குழுக்களாக சேர்ந்து வாழ ஆரம்பித்தாங்க. அவங்கள ஜூவிஸ் டயாஸ்பரா அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய வழக்கம்ங்கிறது உருவாச்சு. இப்படி பல நாடுகளுக்கு குடிபெயர்ந்த யூதர்கள் அந்தந்த நாடுகளுடைய முக்கியமான பொறுப்புக்கு உயர ஆரம்பித்தாங்க. அப்படி முக்கியமான பொறுப்புகளுக்கு யூதர்கள் நகர்ந்ததும் யூதர்கள் மேலே காழ்ப்புணர்ச்சிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. யூதர்களுக்கு எதிராக பல பேர் பல இயக்கங்களை நடத்த ஆரம்பித்தாங்க. இப்படி யூதர்களுக்கு எதிராக உருவான இயக்கங்கள் கிட்ட இருந்து யூதர்களை பாதுகாக்கிறதுக்காக ஜியோனிஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் உருவாச்சு. அந்த மூமெண்ட் மூலமாக மறுபடியும் பாலஸ்தீனில் போய் செட்டில் ஆகலான்னு பாலஸ்தீனில் வந்து நிலங்களை வாங்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா தனியாக இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாட்டையே உருவாக்கிட்டாங்க. எப்படி யூதர்கள் ஜயனிஸ்ட் மூமெண்ட்டை உருவாக்குனாங்க, அதுக்கப்புறமா எப்படி பாலஸ்தீனில் வந்து தனியாக ஒரு நாட்டையே உருவாக்குனாங்க அப்படிங்கிறத பாலஸ்தீனத்துடைய வரலாறுல நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். இதுதான் ஆபிரகாமில் தொடங்கி இன்றைக்கி இஸ்ரேல்னு ஒரு தனி நாடு உருவானது வரைக்குமான யூதர்களுடைய வரலாறு. என்ன யூதர்களுடைய வரலாறு இவ்வளோ சிம்பிளாக முடிச்சிட்டிங்க போகன் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கறது வந்து எனக்கு புரியுது. யூதர்களுடைய வரலாறை அவ்வளோ சுலபமாக இவ்வளோ சிம்பிளாக நம்மளால் சொல்லிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இப்போ நம்ம யூதர்களுடைய வரலாறு பார்த்தோம்ல, ஆபிரகாம், அவருடைய பேரன் யாக்கோபு, அவருக்கு பிறந்த பன்னெண்டு பசங்க, அதுக்கப்புறம் சாலமோன் கட்டின கோயில், அதுக்கப்புறமா அதை அழித்து ஒழிக்கப்பட்டுச்சு, அதுக்கப்புறமா மறுபடியும் யூதர்கள் வளர்ந்தாங்கன்னு இவ்வளோ விஷயங்களை பார்த்தோம்ல. இதில் எதெல்லாம் உண்மை, எதுக்கெல்லாம் சரியான தரவுகள் இருக்குது, ஆதாரங்கள் இருக்குது, இதில் எதெல்லாம் புனைவு கதைகள், எது ஆக்சுவலான ஹிஸ்ட்ரி, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் யூதர்களுடைய வரலாறை நம்மளால் முழுமையாக புரிஞ்சுக்க முடியும். யார் தான் யூதர்கள்? பிறப்பால், அதாவது யூத இனத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் யூதர்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஒரு யூதன் பிறப்பால் மட்டும் இல்லை, யூத மதத்துடைய சட்டத்திட்டங்களை வரையறை செய்யக்கூடிய ஹலாக்கா முறைப்படி சரியானபடி ஜூடாயிசத்துக்கு கன்வர்ஷன் ஆகிறாருன்னா அவரையும் யூதனா கருதணுங்கிறது தான் யூத மதத்துடைய கோட்பாடாக இருக்குது. ஆனால் பல கன்சர்வேட்டிவான யூதர்கள் இதை பெரும்பான்மையாக ஏற்றுக்கிறதே கிடையாது.
தாய் வழி பரம்பரையாக ஒருத்தன் யூதனாக பிறந்தால் மட்டும்தான் அவர்களை யூதனாக ஏற்றுக்கணுங்கிறது தான் அவங்களுடைய வழக்கமாக இருக்குது. பல ஜூ கம்யூனிட்டிஸில் இப்படி கன்வர்ஷன் ஆகக்கூடியவங்களை யூதர்களாக ஏற்றுக்கக்கூடிய வழக்கமே இல்லை. அவங்க வந்து வெளியிலேருந்து வந்தவங்க, அவங்க யூதர்கள் கிடையாது அப்படின்னு பார்க்கக்கூடிய வழக்கமும் தான் இருக்குது. செகண்ட் கிளாஸ் யூதர்களாக தான் அவங்கள நடத்துகிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் யூத மதத்துக்கு மாறக்கூடியவங்க அந்த மதத்தை முழுமையாக கடைபிடிக்கணும், அந்த மதத்துடைய அத்தனை சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்டு செயல்படணும் அப்படிங்கிறதான் யூத மதம் வைக்கக்கூடிய ஒரே விதி. ஆனால் அவங்க கடைபிடிக்க சொல்லக்கூடிய மத சட்டத்திட்டங்கள் ரொம்ப கடுமையானதாக இருக்குது. பிற மதங்களுடைய கடவுள்களை கும்பிட்றதுன்னு இல்லை, அந்த பக்கம் திரும்பி பார்க்கக்கூட செய்யக்கூடாது. அதே மாதிரி மாற்று மதத்தவர்களை மாற்று இனத்தவர்களோட திருமண பந்தம் ஏற்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறதும் அந்த சட்டத்திட்டம் வரையறை செய்யக்கூடிய முக்கியமான ஒன்றா இருக்குது. இப்படி ஜூடாயிசத்துக்கு மதம் மாறி வர்றவங்க கடைபிடிக்கிறதுக்கே இவ்வளவு கண்டிப்பான ப்ராசஸ் இருக்குன்னா, பரம்பரை பரம்பரையாக யூத இனத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அதிகப்படியான கெடுபிடிகள்ங்கிறது ஜூடாயிசம் விதிக்குது. இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாமே எதை முன்னிலைப்படுத்துதுன்னா, மற்றவர்களை விட நாங்கள் பரிசுத்தமானவர்கள், சுத்தமானவர்கள், உயர்ந்தவர்கள், நாங்கள் மற்ற இனத்தவர்களோட எங்களை நாங்கள் கலந்துக்க மாட்டோம், அவங்களோட திருமண பந்தம் ஏற்படுத்திக்க மாட்டோம், நாங்கள் எப்பவுமே தனித்துவமானவர்கள், கடவுளால் நேரடியாக படைக்கப்பட்டவர்கள், கடவுளுக்கான செல்ல பிள்ளைகள் நாங்கள் தான் அப்படிங்கிறது யூதர்களுடைய ஒரே சித்தாந்தமாக இருக்குது. அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் இந்த ஜூடாயிசம் அப்படிங்கிறதே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போனா இந்த ஜூடாயிசத்துடைய ஆரம்ப புள்ளியை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் நாம் யூதர்களுடைய வரலாறையே தெரிஞ்சிக்க ஆரம்பிப்போம். இந்த ஜூடாயிசத்துடைய ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது யாவே அப்படிங்கிற கடவுளை சுற்றி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த யாவே அப்படிங்கிறவரை புரிஞ்சுக்கிட்டாதான் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த யூதர்களுடைய வரலாறுல எது புனைவுகள், எது ஆக்சுவல் வரலாறு அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சிக்கவே ஆரம்பிக்க முடியும். அதனால் இந்த யாவே யாரு, இந்த யாவேவுக்கும் எகிப்தில் இருந்த சூரிய கடவுளுக்கும் கிறிஸ்தவர்களுடைய கர்த்தருக்கும் இஸ்லாமியர்களுடைய அல்லாவுக்கும் என்ன கனெக்ஷன், இதை அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம்.